இதெல்லாம் சொல்லி நீங்க நியாயப்படுத்த விரும்புறீங்களா?
நியாயப்படுத்துறதுன்னா சார், நான் தப்பே பண்ணலையே, நான் ஏன் நியாயப்படுத்தணும்? முந்தா நேத்தி வந்த இந்த நடிகைக்கு இவ்வளோ ஈகோ இருக்கிறப்ப முப்பத்தி ரெண்டு வருஷமாக சினிமா பத்திரிகையாளராக சினிமாவுக்காக ஜேர்னலிசம் பண்ணிட்டு இருக்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும்?
Meriba paneer soda. I trust Meriba.
எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்?
எது கேட்கணும்? எது கேட்கணும்?
நான் தவறே பண்ண நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
இல்ல, எதுக்கு கேட்கணும்?
இல்லை இல்லை விடுங்க.
நீங்க ஃபீல் பண்ண நீங்க ஃபீல் பண்றீங்களா?
இருங்க.
இப்போ மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு கேள்வி அமைஞ்சதுன்னா
ஏங்க இப்போ என் மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க, அவங்க மன்னிப்பு கேட்டோம், அதுக்கப்புறம் நான் கேட்குறேங்க. இது வரைக்கும் நான் தரம் தாழ்ந்த கேள்வி யார்ட்டுமே கேட்டதில்லை. என்னைக்காவது ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குமே ஒழிய இந்த மாதிரி தரம் தாழ்ந்த கேள்வி, இந்த கேள்வி இப்போ பார்த்தீங்க, நான் வீடியோ காட்டினேன், எங்கே இதில் தரம் தாழ்ந்திருக்கு? நடிகர்கிட்ட வெயிட் கேட்கலையா? நடிகரை நீ தூக்கியிருந்தா நடிகர்கிட்ட கேட்டிருப்போம், உங்கள்கிட்ட கேட்டிருப்போம் நடிகரோட வெயிட் என்னன்னு. உன்னை தூக்குனது அந்த நடிகர், அதனால அவரை கேட்குறோம் இல்லைங்களா? இதில் என்ன தப்பு? இதை மறுநாள் அன்னைக்கு படம் முடிஞ்சோடனே ப்ரெஸ் மீட்டு அன்னைக்கு போய் இவங்களெல்லாம் பேச விட்டு அப்புறம் கேள்வி நேரம் வந்தோடனே இன்னொரு நண்பர் அவர் குரல் டிவி மோகன் ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கப்புறம் நான் ஒரு கேள்வியை ஆரம்பித்தேன். அப்போது ஒரு நான்கைந்து பத்திரிகையாளர்கள் நமக்கு சப்போர்ட்டாக, இவங்க சொல்கிற மாதிரி ஆண் சமூகம் மொத்தமும் இங்கே ஆண்களாக கூடியிருக்கீங்களே, நான் மட்டும்தான் இருக்கேன் இப்படி கத்துறீங்களே, அதெல்லாம் சீன். நான் திரும்பவும் சொல்கிறேன், சீன் அதெல்லாம், அதை பண்ணாதீங்க. பத் அன்னைக்கு பைல்வான் கூட பேசியிருக்கிறாரு, பத்திரிகையாளரை எதிர்த்துக்கிட்டு பண்ணாதீங்க, அவங்க பாவத்தை கொட்டிக்காதீங்கன்னு. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பும் நீங்கள் உயர்றதுக்கு நாங்கள் காரணமாக இருக்கிறோம். அது முப்பத்தி ரெண்டு வருஷமாக என்னை பாராட்டாத நடிகர்களே கிடையாது. நான் அப்படி ஒரு தப்பை செய்வேனா? அப்போது அந்த கேள்வி இது இந்த பொண்ணுக்கு காண்டானது அக்கான்னு ஹீரோ சொன்னதுனாலையும், ஏன் நான் கேள்வி கேட்டாலே மீடியாவில் சிரிப்பாங்க. இரநூறு பேரில் ஒரு நாளை ஒரு பத்து பேர் தான் கேள்வி கேட்போம்னா அதில் ஒரு நான் ஒரு ஹாஸ்யமாகவும் சுவாரஸ்யமாகவும் கேள்வி கேட்கக்கூடியவன். அதுக்கு சிரி அந்த சிரித்தோன்னே இவங்களுக்கு, இவங்க பேசிக்காக மலையாள தமிழ்நாட்டில் படித்தாங்கிறாங்க, அவங்களுக்கு தமிழ் மொழியோட அந்த உள்ளர்த்தம் புரியல. வேணா நம்ம வெயிட்டை கேட்குறான்னா இவனுக்கு நம்ம ஒபிசிட்டி ப்ராப்ளத்தில் இருக்கோங்கிறத தெரிஞ்சு கேட்குறான்னு நினச்சிட்டாங்களா எனக்கு தெரியல. அதை அங்கேயே கேட்டிருந்தாங்கன்னா நான் வந்து இல்லைம்மா நீ அந்த ஹாஸ்பிட்டலில் நான் கேட்கலாமா, என்னம்மா நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு இருப்பேன். வேறு வேறு சேனலுக்கு போய் முப்பத்தி ரெண்டு வருஷமாக கேள்வியின் நாயகன் பட்டம் எடுத்து வச்சிருக்கிற என்ன, இதே இன்னைக்கு நாசர் சொன்ன அந்த நடிகை திருப்பி என்கிட்ட சமரசமாகி நான் முன்னாடி கேள்வி கேட்டேன்.
சார், அதை அதை பற்றி தான் ஒரு கேள்வி.
ஆ
அந்த சம்பவம் இருந்தப்போ நானும் இருந்தேன். அது கிரீன் பார்க் ஹோட்டல் நடந்தது.
ஆ
அதை தவிர இவர் எங்கேயும் போகல. அப்படி இருக்கும்போது எப்படி அதை நடிகர் சங்கம் அதை குறிப்பிட்டு பேசுகிறாங்க?
நம்ம நம்ம கூடயே இருக்கிற இன்னும் ரெண்டு சங்கங்கள் இங்கே பத்திரிக்கை இங்கே நீங்கள் உங்களுக்கு தெரியும், வெளியாளுங்க பேசுறது விடுங்க, நம்ம சினிமா பத்திரிகையாளர்களே என்ன வந்து, ஏன்னா நம்ம சங்கத்தை நம்ம எழுபத்தோரு ஆண்டாக சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். முப்பத்தோரு வருஷமாக அசைக்க முடியாத கேள்வியின் நாயகனாக நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். என்னை தூக்கி வெளில போடணுங்கிறதுக்காக இந்த பேச்சு சொன்னவங்க நான் பத்திரிகையாளருங்கிறது சொல்லியிருக்கணும், என்னை யூடியூபராக மட்டும் சொல்கிறாங்க. அதாங்க இது யாருடைய சதியில் இது என் நேரமாக என்னன்னு எனக்கு தெரியல. இதை மூலம் நான் பாப்புலராக ஆகலாம், இல்லை வேறு எதுவும் கூட ஆகலாம். ஆனால் என் குடும்பத்தெல்லாம் இழுத்து பேசுகிறப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ இந்த நடிகை நான் பேசுகிறேன்னா அறுபது பேர் நம்ம இருந்தாலும் அவங்க அவங்க கூட ரெண்டு பேர் இருந்தாங்க, அங்கே சப்போர்ட் பண்ணல.
நான் இப்போ உங்களுடைய கேள்வி வந்து
ஹீரோவை பார்த்துட்டு தான் இருந்தது, அந்த ஹீரோயின் பார்த்துட்டு.
ஹீரோயின்ட்ட நான் கேள்வியே கேட்கல ஜி. ஹீரோயின்ட்ட நான் அந்த வீடியோ ஃபுல் வீடியோவும் கூட இருக்குது, நான் உங்களுக்கு எல்லாருக்குமே அனுப்புகிறேன், நீங்களும் இதில் அதை பின் பண்ணி போடுங்க.
அப்புறம் ஏன் அவங்களுக்கும் வந்தது?
தயவுசெய்து.
ஏன்னா அந்த நீங்க
அதுதாங்க அவங்களோட ஒபிசிட்டி ட்ரீட்மெண்ட் எனக்கு தெரியாதுங்க, புரியுது? அவங்களாம் இன்னைக்கு புது நடிகைகள் இல்லையா, நமக்கு முன்னாள் நடிகைகள்லாம் சில கதை தெரியும். என்னுடைய வருத்தம்லாம் என்னையை பிடிச்சி இந்த காய்ச்சி காய்ச்சுறீங்களே, எடை என்னன்னு ஹீரோ தூக்குன ஹீரோ கிட்ட கேட்டதுக்கு இங்கே எத்தனை யூ யூடியூபர்கள் சினிமாக்குள்ளாருன்ட்டு சினிமாக்காரங்களை எவ்வளோ மோசமாக, நான் ஒரு ரிவ்யூவில் கூட ஜென்யூனான ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கிறேன். நான் ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர், என்ன கான்ட்ரவர்சி பாடகி, என்ன முன்னாள் கதாநாயகி, இவங்கெல்லாம் பலியாயிட்டாங்க, என்ன பலி கொடுத்துட்டாங்க.
சும்மா பேர் சொல்றாரு சார்.
அவங்களுக்கு ஏதாவது நீங்க கருத்து, அவங்களுக்கு ஏதாவது பதில் சொல்ல வரீங்களா?
இப்ப இன்டர்வியூ கேட்கற இடத்துல அவங்களே சொல்லி பேசுறாங்களாண்ணா?
என்ன இல்லை, அவங்களுக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு நாசருக்கோ ஒரு குஷ்புவுக்கோ ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸர் விஜயகுமாருக்கோ நான் உங்களை எதையாவது தப்பாக பேசியிருக்கேன்னா, ஒரு விஷயம் நடந்ததுன்னா முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
அவங்களுக்கு ஏதாவது பதில் சொல்ல போறீங்களா?
எனக்கு இவங்க மேலெல்லாம் கூட வருத்தம் இல்லைங்க. இவங்கெல்லாம் டக்குன்னு குரல் கொடுக்குறவங்க குரல் கொடுக்கட்டும், பெண் உரிமைக்காக குரல் கொடுங்க. ஏன்னா நான்லாம் பெண்ணை மதிக்காத பாருங்க, நான் தாய் வயிற்றுல பிறக்கல, கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியோடு இல்லை, நான் பொண்ணை பெற்றுக்கல இல்லைங்களா? ஆனால் இவங்க எல்லோரும், நான் பெண்ணை எந்த அளவுக்கு மதிக்கிறேன்னா, என் குடும்பத்திலே எனக்கு மட்டும்தான் ஒரே ஒரு பெண் குழந்தை, என் அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆம்பளை புள்ள தான். அந்த அளவுக்கு பெண்ணை மதிக்கிறனால தான் கடவுள் எனக்கு பெண் குழந்தையை கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறேன்னா எப்படி ஒரு நடிக்க வந்த பொண்ணை வந்து இப்படி தப்பாக கேட்பேன் நான்? நம்ம சுவாரஸ்யத்துக்காகவும் படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் நம்ம கேட்குறோம். இதை வந்து பெருசாக கான்ட்ரவர்சி ஆக்குனது இந்த கதாநாயகி, அதுக்கு துணை போனது இந்த படக்குழுவினர்.
இதெல்லாம் சொல்லி நீங்க நியாயப்படுத்த விரும்புறீங்களா?
நியாயப்படுத்துறதுன்னா சார் நான் தப்பே பண்ணலையே, நான் ஏன் நியாயப்படுத்தணும்?
இல்ல, ஒரு
இப்போ பார்த்தீங்களா
இல்ல பாடி ஷேமிங்
பொண்ணோட வெயிட்ட பத்தி கேட்டதா தப்பா தப்பு இல்லையா?
சார், பாடி ஷேமிங் நான் பண்ணல. பாடி ஷேமிங் எப்போ தெரியுமா பண்ணேன்? இந்த ரெண்டாவது ப்ரெஸ் மீட் நடந்ததுல அப்போ தான் கேள்வி கேட்டேன். ஏன் தெரியுமா கேட்டேன்?
அதுதான் பிரச்சனை பள்ளியம், அதுதான் இப்ப பிரச்சனையாகி நிக்குது.
அதுதான் தப்புன்றாங்க.
இல்லை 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 கேள்வி கேட்டதே அதுக்காக தான் நான் சொல்லிட்டேனே. என் சைடு அன்னைக்கு இதே மாதிரி மைக் இல்லை, அதனால தான் இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட்டு.
சரி, அவங்க வந்து சாதாரணமா கடந்து போயிருக்கலாம்னு சொல்றீங்கல்ல, நீங்க அதை சாதாரணமா கடந்து போயிருந்திருக்கலாமே, ஏன் ஏன் திருப்பி கேட்டீங்க?
ஆமாம், எப்படி என்னை ஸ்டூப்பிட்டு கேள்வி கேட்க தெரியாதவன் சென்ஸ் இல்லாதவன் ஒரு சீனியர் பத்திரிகையாளர் சொன்ன.
நீங்க கேட்ட கேள்வி தப்பே இல்ல.
ஏங்க முந்தா நேத்தி வந்த இந்த நடிகைக்கு இவ்வளோ ஈகோ இருக்கிறப்ப முப்பத்தி ரெண்டு வருஷமாக சினிமா பத்திரிகையாளராக சினிமாவுக்காக ஜேர்னலிசம் பண்ணிட்டு இருக்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும்?
இல்ல, நீங்க நீங்க கேட்ட
இப்ப உங்களுக்கு அந்த மாதிரி உடல் கேலி பண்ணா ஒத்துக்கிறீங்கல்ல, கோபம் வரும்னு, அதே மாதிரி தான் அவங்களுக்கும்.
சார், இந்த உடல் சார் உடல் எடையை பற்றி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதுல அதுக்கப்புறம் அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி ஒரு மன்னிப்பு எதனா கேட்டுக்கலாம்ல?
ஆமாம், எதுக்குங்க நான் மன்னிப்பு கேட்கணும்?
எது கேட்கணும்? எது கேட்கணும்?
நான் தவறே பண்ண நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
இல்ல, எதுக்கு கேட்கணும்?
இல்லை, நீங்கள் ஃபீல் பண்ண நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா இப்போ?
இல்லை இல்லை விடுங்க. இல்லையே சார், நான் இவங்க ஒபிசிட்டி
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதப்ப நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ ஃபீல் பண்ணுறீங்க சார், எனக்கு தெரியாது.
ஃபீல் பண்ணல, ஃபீல் பண்ணலங்க.
இல்லையே, ஒபிசிட்டி பிரச்சனை நேற்று தானே தெரிஞ்சது, அன்னைக்கு தெரியாது.
இப்போ அப்போ கூட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி தெரியாத தெரியாதமா சொல்லிருக்கலாமே.
எதுக்குங்க நான் மன்னிப்பு கேட்கணும்? நான் கேள்வியே தப்பாக கேட்கலையே, எல்லாரும் கேட்குற கேள்வியை தானே நான் கேட்டிருக்கேன்.
இல்லை, ஒருத்தர் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு கேள்வி அமைஞ்சதுன்னா அதுக்கான காரணத்தை
ஏங்க இப்போ என் மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க, அவங்க மன்னிப்பு கேட்டோம், அதுக்கப்புறம் நான் கேட்குறேங்க.
சார் நீங்க வருத்தப்பட்டுதான்
முதல்ல நீங்கள் தானே கேள்வி முன் வச்சிருக்கீங்க.
ஏங்க கேள்வி கேட்குறதானங்க பத்திரிகைக்காரன் வேலை. நீங்கள் என்னத்துக்கு வரீங்க? நீங்கள் இப்போ வந்து வந்து இப்போ கேள்வி கேட்குறீங்க, உடனே நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, எதுக்கு இப்படி கேள்வி கேட்குறீங்க நான் சொல்ல முடியுமா?
இது இது
ஏ ஏங்க ஒரு பத்திரிகையாளன் இத்தனை மீடியா கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? என்னை வந்து டோட்டலாக ஸ்டூபிட் கொஸ்டின் கேட்டதுக்கு நான் மன்னிப்பு நேத்தி தான் நான் அவங்கள பாடி ஷேமிங்க்கு பேசினேன். என்ன தெரியுமா? அதுவும் அவங்க உணரணுட்டு. மேடம் எடை கேட்டது பாடி ஷேமிங் இல்லை, இன்றைக்கி கேட்டேன் பாருங்கள், ரெண்டு பேரும் ஏன் ஜோடியாக போட்டீங்க, இவர் அவ்வளோ ஹைட்டாக இருக்கார், இவங்க இவ்வளோ குள்ளமாக இருக்காங்க, ஏன் ஜோடியாக போட்டீங்கன்னு டைரக்டர் கேட்டேன். அப்படி பார்த்தாங்க. அப்போ தான் இந்த கேள்வி நான் ஏன் கேட்குறேன் தெரியுமா? இதுதாங்க பாடி ஷேமிங்கு. அன்னைக்கு நான் கேட்டதில் எந்த பாடி ஷேமிங்கும் இல்லை. முதல்ல தமிழை தரவா படி, நான் தமிழ் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்றாங்க.
ஆ பேஸ்ன்ற ஒன்று இருக்குது, தாய்மொழினா அது உள்ளார உள்ளது வேறு.
அதுக்கான அதுக்கான விளக்கமே நேத்து நேத்து ஆ நேத்து அந்த வீடியோ பாத்தீங்களா?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா என்ன
அதுக்கப்புறம்
எந்த
பேச
பாத்தீங்களா அந்த வீடியோ? நீங்க பேச நேத்து நடந்த பிரஸ் மீட் வீடியோ பாத்தீங்களா?
எந்த வீடியோ?
அப்புறமேலுக்கு அதுக்கான அவங்க விளக்கமே நீங்க கொடுக்க விடலையே, ஏன் கொடுக்க விடல?
ஆமாம், பார்த்த பார்த்தேன். என்ன சொல்லுங்க?
சார் அவங்கள பேசவே விடலன்றாங்க.
யாரு சார்?
பேசவே விடல அவங்கள, ஏன் பேச விடல?
நான் பேச நான் நான் நிறுத்தின பிறகு அவங்க பேசலை, போதும் போதும்ட்டாங்க.
இல்ல, அவங்க பேசவே விடல.
இல்ல சார்,
இல்ல
நீங்க
நீங்க பேசவே விடல,
நீங்க நீங்க
அவங்க டைம் கேட்டுக்கிட்டே
இடையூறு பண்ணிட்டே இருந்தேன்றாங்க
பேசவே விடல அவங்க
சார்.
இருந்தாங்க, நீங்க டைம் கொடுங்க,
அப்படின்றாங்க.
உங்களை ஒருத்தங்க அப்படி வந்து இப்போ ஸ்டூப்பிட்டாக கொஸ்டின் கேட்குறான், சென்ஸ் இல்லாமல் கேள்வி கேட்குறான்னு முப்பத்தஞ்சு வருஷம் இருந்த பிறகு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கோபம் வரும்.
எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு.
எனக்கு அந்த மாதிரி ஒரு கோபம் வந்தது.
அதுதான் நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க ரெண்டாம் தேதி அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்.
சார்.
அப்படி அது உங்கள் மனநிலைங்க. எனக்கு இன்றைக்கி தான் தெரிவிக்கணும்னு தோணுச்சு, தெரிவிச்சேங்க.
இல்ல சார்.
Meriba paneer soda. I trust Meriba.